அனைவருக்கும் வணக்கம். புது துணி வாங்கியவுடன் நாம் என்ன செய்வோம்? முதல் வேலையாக நாம் நம்முடைய அறையில் இரண்டு மூன்று முறை அதை போட்டு பார்த்து விடுவோம். அதன் பிறகு அப்படியே அதை பயன்படுத்த தொடங்குவோம். ஆனால் உண்மையில் நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? வாங்கியதும் துணியை அலசி உலர வைத்து பின் உபயோகிக்க வேண்டும். ஏன் அப்படி செய்ய வேண்டும்? வாருங்கள் பார்ப்போம். அநேகமாக இந்த விஷயம் நம்மில் பலருக்கும் தெரியாது. நம்மில் பலரும் புது துணி வாங்கியவுடன் அதை உபயோகப்படுத்த தொடங்கிவிடுவோம். அதன் பிறகு அந்த துணியை துவைக்க ஆரம்பிப்போம். இது மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம். ஏனென்றால் எந்த புது துணி எடுத்தாலும் அதில் அதிக அளவில் ரசாயனங்கள் கலந்திருக்கும். அந்த ரசாயனங்கள் நம் சருமத்தில் படும்போது அலர்ஜி, சரும நோய்கள் மெல்ல மெல்ல நம் உடலில் பரவ ஆரம்பிக்கும். துணி நெய்வதற்கு முன்பாக நூலில் பூஞ்சை உருவாகாமல் தடுக்க பூஞ்சை எதிர்ப்பு ரசாயன கலவையை சேர்ப்பார்கள். அதோடு துணியின் நிறம் அப்படியே இருக்க பல ரசாயனங்களையும் சேர்ப்பார்கள். இதனால் துணி புதிதாக அப்படியே இருக்கும். இந்த ரசாயன கலவைகளில் அவர்கள் முக்கியமாக சேர்ப்பது அசோ அனிலின் மற்றும் ஃபார்மால்டிஹைட். இந்த இரண்டுமே நம்முடைய சருமத்திற்கு எதிரானது. மேலும் ஷோரூமிற்கு வந்த பிறகு பலரும் அந்த துணியை ட்ரையல் பார்த்திருப்பார்கள். இதனால் கோடிக்கணக்கான கிருமிகள் அந்த துணியிலேயே தங்கியிருக்கும். கற்பனை செய்து பாருங்கள், ரசாயனங்கள் கிருமிகள் கலந்த இந்த புது துணியை அப்படியே நீங்கள் போட்டால் உங்கள் சருமம் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கும் என்பதை உணருங்கள். எனவே எப்போது எந்த ஒரு புது துணியை நீங்கள் வாங்கினாலும் ஒரு முறை அதை நீரில் சுத்தமாக அலசி வெயிலில் காய வைத்து பயன்படுத்திடுங்கள். உங்கள் சருமம் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.